ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 266வது நாமாவளியாக ஓம் சபலத்யுதயே நமஹ. முருகப்பெருமான விரும்பத்தகுந்த காந்தியுடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் பேரழகு வாய்ந்தவர், பெரும் காந்தி உடையவர், எல்லா சக்தியும் உடையவராக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் அவருடைய பெரும் ஆற்றலாலும் அவருடைய விசேஷ லீலைகளாலும் அவர் மீது விரும்பத்தகுந்த செயலை அந்த சக்தியை கொடுப்பாராம். ஏன்னா இறைவனிடத்தில் விரும்பி வணங்கணும். அதனால்தான் விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய் புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அறிவிழந்து முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே அப்படின்னு அபிராமற்று வர்ணிப்பார். அப்படி இறைவனிடத்தில் விரும்பி வணங்கணும். விரும்புவதற்கான ஆற்றலோடு அந்த சக்தியோடு இருப்பவன் இறைவன். இறைவனிடத்தில் அன்போடு ஆச்சார பூஜை, இது ரெண்டும் இரண்டு கண்கள் மாதிரி. அவரை வழிபாடு பண்ண பண்ண அதுக்கான பாக்கியத்தை கொடுப்பாராம். அதனால தான் அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அப்படின்னு திருப்புகழில் வர்ணிப்பார். அப்படி இறைவனிடத்தில் அன்போடு அவரை விரும்ப விரும்ப அந்த சக்தி கிடைக்கும். அந்த விரும்பக்கூடிய பெரும் சக்தியாக பெரும் காந்தியாக முருகப்பெருமானே இருக்கார் அப்படின்றத தான் இது இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் சபலத்யுதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.